அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய யூனியன் மற்றும் அதன் எல்லைகளை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி உண்மையாகவே ஆரம்பிக்குது. ஸோ இதிலிருந்து தான் நம்ம ஆர்டிகிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். இந்திய யூனியன் மற்றும் அதன் எல்லைகள், பகுதி 1, சரத்து 1 முதல் 4 வரை இந்திய யூனியன் அதன் எல்லைகளை பற்றி குறிப்பிடுகிறது. நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் மொத்தம் 25 பகுதிகள் இருக்குது, 12 அட்டவணைகள் இருக்குது. அதில் முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா இந்திய யூனியன் மற்றும் அதன் எல்லைகளை குறிப்பிடுகிறது. அதாவது இந்தியாவுடைய ஸ்டேட்ஸு அவருடைய boundaries பற்றி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடுது. இதுக்கான ஆர்டிக்கிள் பார்த்தோம் அப்படின்னா 1ல இருந்தும் 4 வரைக்கும், 1லேருந்து 4 வரைக்கும். இந்தியாவில் தற்போது 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இந்தியாவில் இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆர்டிகிள் 1 பாருங்கள். ஆர்டிகிள் 1 சரத்து 1 இந்தியாவின் பெயரை குறிப்பிடுகிறது. ஆர்டிகிள் 1 என்ன சொல்லுது? இந்தியாவோட பெயரை சொல்லுது. அப்போ ஆர்டிகிள் 1 இந்தியாவோட பெயரை வந்து எப்படி குறிப்பிடுது அப்படின்னா, பாரதம் என்கிற இந்தியா. எப்படி குறிப்பிடுது? பாரதம் என்கிற இந்தியா. ரொம்ப முக்கியம். இது இந்திய நிலப்பகுதிகளை 3 பகுதிகளாக பிரிக்கிறது. ஆர்டிகிள் 1 என்ன பண்ணுது? நம்ம இந்தியாவுடைய நிலப்பகுதிகளை வந்து ஒரு 3 பகுதிகளாக வந்து பார்த்திங்கன்னா வகைப்படுத்துது. 1, மாநிலங்களின் நிலப்பகுதி அல்லது எல்லைகள். மாநிலங்களின் நிலப்பகுதி அல்லது எல்லைகள். யூனியன் பிரதேசம் நிலப்பகுதி அல்லது எல்லைகள். எதிர்காலத்தில் இந்தியா கைப்பற்றக்கூடிய நிலப்பகுதிகள். ஆர்டிகிள் 1 கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணுமே வரும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஆர்டிகிள் 2. ஆர்டிகிள் 2 சரத்து 2 பாராளுமன்றத்திற்கு 2 அதிகாரங்களை வழங்குகிறது. ஆர்டிகிள் 2 என்ன பண்ணுது அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு 2 வகையான அதிகாரங்களை வந்து கொடுக்குது. அப்படி என்னென்ன அதிகாரங்களை கொடுக்குது அப்படின்னா, இந்திய ஒன்றியத்தில் புதிய மாநிலத்தை சேர்த்தல், இந்தியாவில் ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்குதல். இந்த 2 அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகிள் 2 யார்கிட்ட கொடுத்துருக்குன்னு கேட்பாங்க, பாராளுமன்றத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு. அடுத்து ஆர்டிகிள் 3 பாருங்கள். ஆர்டிகிள் 3 இது ரொம்ப முக்கியம். ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்குவதற்கான நடைமுறைகளை குறிப்பிடுகிறது. எப்படி ஒரு ஸ்டேட்டை உருவாக்கணும் அப்படின்ற நடைமுறைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகிள் 3 வந்து பார்த்திங்கன்னா சொல்லுது. இதில் நிறையா சொல்லியிருப்பாங்க.
ஒன்று, ஒரு மாநிலத்தை இரண்டாக பிரிக்கலாம், ஒரு மாநிலத்தை இரண்டாக சேர்க்கலாம். ஒரு மாநிலத்தை என்ன பண்ணலாம்? அதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ தமிழ்நாடுவே என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டாக பிரிக்கலாம். இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலத்தை என்ன பண்ணலாம்னா சேர்க்கலாம். ரெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கலாம். ஒரு மாநிலத்தை பிரித்தோ அல்லது பல மாநிலங்களை இணைத்தோ அல்லது மாநிலங்களின் எல்லைப் பகுதிகளை இணைத்தோ ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கலாம். நெக்ஸ்ட்டு, மாநிலத்தின் எல்லையை அதிகரிக்கலாம், மாநிலத்தின் எல்லையை குறைக்கலாம், மாநிலத்தின் எல்லைகளை மாற்றி அமைக்கலாம். ஒரு மாநிலத்துடைய எல்லையை வந்து அதிகரிக்கலாம், ஒரு மாநிலத்துடைய எல்லைகளை வந்து குறைக்கலாம், ஒரு மாநிலத்துடைய எல்லையை மாற்றி அமைக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிள் 3 கீழே தான் இருக்குது. ஸோ முக்கியமான ஒன்று, ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்றி அமைக்கலாம். ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்றி அமைக்கலாம். இதன்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 1969 ஜனவரி 14 அன்னைக்கு மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அது இந்த ஆர்டிக்கிள் படி தான். மேற்கூறியவற்றில் ஒரு மசோதாவை நிறைவேற்ற குடியரசுத் தலைவரின் முன் அனுமதியை வாங்க வேண்டும். இதில் சொல்லியிருக்க விஷயங்களை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா பிரசிடென்ட்டுடைய முன் அனுமதியை வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி இருக்கணும். குடியரசுத் தலைவர் அனுமதி அளிப்பதற்கு முன்பு மாநிலத்திற்கு குறிப்பிட்ட காலம் வழங்கி கருத்தை கேட்பார். இப்போ ஏதோ ஒரு ஸ்டேட்டை வந்து பிரிக்க போகிறாங்க, அந்த ஸ்டேட்டோட பேரை மாற்ற போகிறாங்கன்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா சம்மந்தப்பட்ட மாநிலத்துடைய கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா கேட்பார். இந்த மாதிரி நாங்கள் உங்கள் மாநிலத்தை வந்து பிரிக்க போகிறோம், இல்லை உங்கள் மாநிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர் மாற்ற போகிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு மாநிலத்துடைய கருத்துக்களை வந்து குடியரசுத் தலைவர் கேட்பார். ஆனால் மாநிலத்தின் கருத்துக்கள் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தாது. மாநிலத்தின் கருத்துக்கள் குடியரசுத் தலைவரையோ அல்லது நாடாளுமன்றத்தையோ என்ன பண்ணாது? கட்டுப்படுத்தாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாடு பிரிக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க, பார்லிமெண்ட் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து குடியரசுத் தலைவரையோ நாடாளுமன்றத்தையோ என்ன பண்ணாது? கட்டுப்படுத்தாது. ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் மட்டும் என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க. ஸோ ஃபைனலாக அந்த மசோதாவை எளிய பெரும்பான்மையில் நிறைவேற்றப்படும். எளிய பெரும்பான்மை அப்படின்னா வந்தவர்கள் வாக்களித்தவர்களில் 50% ஆதரவு இருந்தால் போதும். நம்ம இந்த எளிய பெரும்பான்மைனா என்ன, சிறப்பு பெரும்பான்மைன்றதை தனி ஒரு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஸோ இதுதான் ஆர்டிகிள் 3ல் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டுள்ள விஷயங்கள். நெக்ஸ்ட்டு சரத்து 4. இது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும், நல்லா கவனிங்க. சரத்து 2 மற்றும் 3இன் படி இயற்றப்படும் சட்டங்கள் அரசியலமைப்பு திருத்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்குறாங்க, இல்லை ஒரு ஸ்டேட்டை வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டேட்டை பிரிக்கிறாங்க இல்லை ஒரு ஸ்டேட்டை உருவாக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
மேலும் இந்த சட்டம் அட்டவணை 1 மற்றும் 4இல் திருத்தங்களை கொண்டு வரும். இதற்கு எளிய பெரும்பான்மை போதுமானது. இப்போ ஒருவேளை ஒரு ஸ்டேட்டை வந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு மொத்தம் 12 அட்டவணைகள் வந்து இருக்குது. இந்த 12 அட்டவணைகளில் ஒன்றாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம இந்தியாவுடைய மாநிலங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடுது. அதே மாதிரி நாலாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, மாநிலங்களவை உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடுது. அப்போ ஒருவேளை ஒரு மாநிலத்தை வந்து ரெண்டாக பிரிச்சிட்டாங்க, இல்லை ஒரு மாநிலத்தை உருவாக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாநிலங்களுடைய எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அதை தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அட்டவணை 1 மற்றும் 4இல் திருத்தங்களை கொண்டு வரும். இதற்கு என்ன தேவை? எளிய பெரும்பான்மை, அதாவது வந்தவர்கள் வாக்களித்தவர்களை 50% ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா இருந்தால் போதுமானது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எப்படி ஸ்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ பொதுவாக இந்தியாவில் ஸ்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா மொழி ரீதியாக தான் வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு, இதுக்காக என்னென்ன கமிட்டிலாம் போட்டாங்கன்றதான் பார்க்க போகிறோம். மாநில மறுசீரமைப்பு. இந்த மாநில மறுசீரமைப்புக்காக ஃபஸ்ட்டு இந்தியாவில் போடப்பட்ட கமிட்டி என்ன அப்படின்னா எஸ்கே தார் கமிட்டி. 1948 ஜூன் 17 அன்னைக்கு இந்த கமிட்டி வந்து போட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மொழிவாரி மானியங்கள் கோரிக்கை ஆய்வு செய்ய ஜூன் 1948இல் மத்திய அரசால் நியமிக்கப்பட்டது. இவங்க தன்னுடைய பரிந்துரைகளை 1948இல் வந்து வழங்குறாங்க. இவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்தியாவை மொழி ரீதியில் அல்லாமல் நிர்வாக ரீதியாக வேண்டுமானால் பிரிக்கலாம் அப்படின்ட்டு இந்த குழு பரிந்துரை கொடுக்குறாங்க. அப்போ எஸ்கே தார் கமிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவை மொழி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிரிக்க வேணாம், வேணும்னா நம்ம நிர்வாக ரீதியாக என்ன பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பரிந்துரையை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மொழி ரீதியாக வந்து மாநிலங்களை பிரிக்கிறதுக்காக இன்னொரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டியோட பேர் ஜேவிபி கமிட்டி. 1948ஆம் ஆண்டு இக்குழு அமைக்கப்பட்டது. டிசம்பர் 1948இல் காங்கிரஸ் கட்சி இக்குழுவை நியமித்தது. அன்னைக்கு ஆட்சியில் இருந்த நேரு அவர்கள் என்ன பண்ணார்னா, இந்த கமிட்டியை நேரு அவர்கள் இந்த கமிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருப்பார். ஏப்ரல் 1949இல் இக்குழு தனது பரிந்துரையை வழங்கியது. இந்த குழு என்ன பண்ணாங்க, ஏப்ரல் 1949இல் வந்து பார்த்தீங்கன்னா தனது பரிந்துரைகள்லாம் வழங்கினாங்க. சரி, இந்த ஜேவிபி அப்படின்னா என்னென்னா, ஜே அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, ஜே அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, வி அப்படின்னா வல்லபாய் பட்டேல், பி அப்படின்னா பட்டாபி சீதாராமையா. இவங்களும் தார் கமிட்டி என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்களோ அதே கோரிக்கையை தான் வச்சாங்க. மொழி ரீதியிலான கோரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா இக்குழு நிராகரித்தது. அப்போ ஜேவிபி கமிட்டி என்ன பண்ணுறாங்க? மொழி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பிரிக்க வேணாம் அப்படின்ற ஒரு பரிந்துரையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் அமைக்கப்பட்ட கமிட்டி தான் ஃபசல் அலி கமிஷன் 1953. உடைய உறுப்பினர்கள் பார்த்தோம்னா KM Panikkar, HN Munshi. December 1953இல் மொழி ரீதியிலான மானிய கோரிக்கைக்காக மத்திய அரசால் என்ன பண்ணுறாங்க? இந்த ஃபசல் அலி கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கிறாங்க. இக்குழு என்ன பண்ணுறாங்கன்னா செப்டம்பர் 1955இல் தனது பரிந்துரைகளை வந்து வழங்குறாங்க. இவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா, மொழி ரீதியில் மாநிலங்கள் மறுசீரமைப்பை இக்குழு ஏற்றுக்கொண்டது. ஆனால் ஒரு மாநிலம் ஒரு மொழி கோரிக்கையை இக்குழு நிராகரித்தது. மொழி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பிரிச்சுக்கலாம், ஆனால் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு மொழி, ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு மொழி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு மொழின்றதை வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரெக்கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. அப்போ இந்த குழு என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவை 16 மாநிலங்களாகவும் 3 யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரை வந்து வழங்குறாங்க. என்ன பண்ணுறாங்க ஃபசல் அலி கமிஷன்? 16 மாநிலங்களாகவும் 3 யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிக்கிறதுக்கு பரிந்துரைகளை வழங்குறாங்க. இறுதியாக இந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதன் விளைவாக என்ன ஆகுது அப்படின்னா மத்திய அரசு மாநில மறுசீரமைப்பு சட்டம் 1956, இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா 7வது சட்ட திருத்தம் 1956இன் படி இயற்றப்பட்டது. இப்படி ஒரு சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இயற்றுறாங்க. இச்சட்டம் நவம்பர் 1 1956இல் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நடைமுறைக்கும் வருது. அப்போ இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் இந்தியாவை 14 மாநிலங்களாகவும் 6 யூனியன் பிரதேசங்களாகவும் பிரித்தது. இந்தியாவை 14 மாநிலங்களாகவும் 6 யூனியன் பிரதேசமாகவும் இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தது. சரி, ஓகே. இந்தியாவில் மொழி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. இது வந்து சுதந்திரத்திற்கு அப்புறம், சரிங்களா? சுதந்திரத்துக்கு அப்புறம் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் வந்து ஆந்திரா 1953இல் வந்து பிரிச்சிருப்பாங்க. இதுவே சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மொழி ரீதியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் என்ன அப்படின்னா ஒடிஷா. ஒடிஷா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடி மொழி ரீதியாக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிருப்பாங்க.
இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி 6 யூனியன் பிரதேசங்கள் வந்து உருவாக்குனாங்க பார்த்தோம். அந்த 6 யூனியன் பிரதேசங்கள் என்னென்ன? 1 அந்தமான் நிக்கோபார், 2 லட்சத்தீவுகள், 3 டெல்லி, 4 ஹிமாச்சல் பிரதேசம், 5 மணிப்பூர், 6 திரிபுரா. இந்த ஹிமாச்சல் பிரதேசம், மணிப்பூர், திரிபுரா இந்த மூணும் யூனியன் பிரதேசமாக இருந்து ஸ்டேட்டாக வந்து மாறுச்சு. இந்த மூணுமேவும் யூனியன் பிரதேசமாக இருந்து மாநிலமாக வந்து பார்த்தீங்கன்னா மாறியது. பாருங்க, புதிய மாநிலங்கள் உருவாக்கப்படுதல். மொத்தம் அவங்க வந்து 14 மாநிலமாகவும் 6 யூனியன் பிரதேசமாகவும் பிரித்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி ஸ்டேட்லாம் உருவாக்குனாங்கன்றதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா tnpscயில் மேஸ்டர் ஃபாலோயிங்கில் வந்து அதிக முறை கேட்டிருக்காங்க, தனியாகவுமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நல்லா கவனிச்சுக்கோங்க. 15வது மாநிலம் 1960 குஜராத் பம்பாய் மாகாணத்திலிருந்து மகாராஷ்டிரா குஜராத்தாக மாற்றப்பட்டது. பம்பாய் மாகாணன்றதை 1960இல் வந்து உடைக்கிறாங்க. அப்படி உடைச்சி மகாராஷ்டிரா குஜராத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றுறாங்க. அப்போ இந்தியாவுடைய 15வது மாநிலமாக குஜராத் வந்து 1966இல் உருவாகுது. அடுத்து 16வது மாநிலம் 1963 நாகாலாந்து அஸ்ஸாமிடமிருந்து பிரிக்கப்பட்டது. 16வது மாநிலம் நாகாலாந்து என்ன பண்ணுறாங்க? அஸ்ஸாம் கிட்டேருந்து பிரித்து 16வது மாநிலமாக நாகாலாந்தை உருவாக்குறாங்க. அடுத்து 17வது மாநிலம் 1966 ஹரியானா. இந்த ஹரியானா பிரிக்கிறதுக்கு போடப்பட்ட கமிட்டி என்னன்னு கேட்பாங்க, ஷா குழு. போடப்பட்ட கமிட்டி என்னது? ஷா குழு. அப்போ இருந்த பஞ்சாப் மாகாணத்தை பிரித்து பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் அப்படின்ட்டு மூணாக வந்து பிரிக்கிறாங்க. 18வது மாநிலமாக 1971இல் ஹிமாச்சல் பிரதேஷ், அதாவது பார்த்தோம்ல யூனியன் பிரதேசத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 18வது மாநிலமாக 1971இல் ஹிமாச்சல் பிரதேசத்தை மாற்றுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 19வது மாநிலமாக மணிப்பூர் 1972இல் யூனியன் பிரதேசத்தில் இருந்து மாநிலமாக வந்து மாற்றுறாங்க. 20வது மாநிலம் 1972 திரிபுரா யூனியன் பிரதேசத்திலிருந்து மாநிலமாக மாற்றப்பட்டது. அப்போ 20வது ஸ்டேட்டாக வந்து பார்த்திங்கன்னா 1972இல் திரிபுராவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யூனியன் பிரதேசத்திலிருந்து மாநிலமாக மாற்றுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 21வது மாநிலமாக 1972இல் மேகாலயா வந்து அஸ்ஸாம்கிட்டருந்து பிரிக்கிறாங்க. இந்த மேகாலயாவுக்கு 22வது சட்ட திருத்தம் 1969இன் படி தன்னாட்சி அங்கீகாரம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. 22வது சட்ட திருத்தம் 1969இன் படி மேகாலயாவுக்கு தன்னாட்சி அங்கீகாரம் வந்து கொடுக்கப்பட்டது. இது 21வது ஸ்டேட்டாக வந்து 1972இல் உருவாக்குனாங்க. அடுத்து 22வது மாநிலமாக 1975இல் சிக்கிம் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்பட்டது.
35வது சட்ட திருத்தம் 1974இன் படி இந்திய பகுதியாக அறிவிக்கப்பட்டது. ஆக்சுவலாக சிக்கிம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூர்க்கா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட நடைபெற்ற போரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கிம் பகுதி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து கைப்பற்றியிருப்பாங்க. இது வந்து 35வது சட்ட திருத்தம் 1974இல் இந்திய பகுதியை வந்து அறிவிக்கிறாங்க. 36வது சட்ட திருத்தம் 1975இல் சிக்கிமை வந்து மாநிலமாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கிறாங்க. அடுத்து 23வது மாநிலம் 1987 மிசோரம் அசாமிடமிருந்து பிரித்து உருவாக்கப்பட்டது. இப்போ 23வது மாநிலமாக மிசோரம் 1987ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 24வது மாநிலமாக 1987 அருணாச்சல் பிரதேசம் உருவாக்கப்பட்டது. 25வது மாநிலமாக 1987 கோவாவை உருவாக்கப்பட்டது. இந்த கோவா 1961 வரை போர்ச்சுகீசிய பகுதியாக தான் இருந்திருக்கும். ஏன்னா போர்ச்சுகீசியர்களுடைய ஒரு முக்கிய வணிக நகரம் என்ன அப்படின்னா கோவா. அப்போ 12வது சட்ட திருத்தம் 1962இன் படி கோவாவை என்ன பண்ணுறாங்கன்னா யூனியன் பிரதேசமாக அறிவிக்கிறாங்க. பின்னால் என்ன பண்ணுறாங்கன்னா கோவாவை இந்தியாவுடைய 25வது மாநிலமாக கொண்டு வராங்க. அடுத்து 26வது மாநிலம் 2000 சத்தீஸ்கர் மத்திய பிரதேசமிடமிருந்து பிரிக்கப்பட்டது. இப்போ 26வது மாநிலம் 2000 சத்தீஸ்கர் என்ன பண்ணுறாங்க, மத்திய பிரதேசம் கிட்ட இருந்து பிரிக்கிறாங்க. 27வது மாநிலம் 2000 உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேசமிடமிருந்து பிரிக்கப்பட்டது. 27வது மாநிலமாக 2000ஆம் ஆண்டு உத்தரகாண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா யூபியிலிருந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்கிறாங்க. அடுத்து 28வது மாநிலம் 2000 ஜார்க்கண்ட் பீகாரிடமிருந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்கிறாங்க. 29வது மாநிலமாக ஜூன் 2, 2014 அன்று தெலுங்கானா மாநிலம் ஆந்திராவிடமிருந்து பிரித்து உருவாக்கப்பட்டது. இந்த தெலுங்கானா மாநிலம் உருவாக்குறதுக்காக போடப்பட்ட கமிட்டி என்ன கமிட்டி அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா குழு. ஸ்ரீ கிருஷ்ணா குழு இதுவும் ரொம்ப முக்கியம். சரி, ஓகே சார், நீங்கள் 28 ஸ்டேட்டுன்னு சொன்னீங்க, ஆனால் இங்கே 29 இருக்கே சார் அப்படின்னா அதுக்கு தான் கீழே இருக்குது. ஜம்மு காஷ்மீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்குது, அது என்னன்றதை பார்த்துடலாம். ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்தியாவுடைய ஒரு மாநிலமாக தான் இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ஆகஸ்ட் 9, 2019 உள்துறை அமைச்சரால் மாநிலங்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீரை வந்து ரெண்டாக பிரித்து ரெண்டு யூனியன் பிரதேசமாக வந்து பார்த்திங்கன்னா மாற்ற போகிறாங்க. ஸோ அதுக்கான மசோதாவை ஆகஸ்ட் 5, 2019 மாண்புமிகு உள்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மாநிலங்களவையில் கொண்டு வந்து அங்கே நிறைவேற்றுறாங்க.
ஆகஸ்ட் 6, 2019இல் மக்களவையில் அந்த மசோதாவை நிறைவேற்றுறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மசோதா நிறைவேறுது அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கினாதான் அந்த மசோதா வந்து நிறைவேறும். அப்போ குடியரசுத் தலைவர் இந்த மசோதாவுக்கு ஆகஸ்ட் 9, 2019 அன்று தனது ஒப்புதலை வழங்குகிறார். அக்டோபர் 31, 2019 இச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ ரொம்ப முக்கியம். அக்டோபர் 31 அன்னைக்கு என்ன பண்ணாங்க? இந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதன்படி ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்படுது. இந்த ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆர்டிகிள் தான் ஆர்டிகிள் 370. இதுவும் ரத்து செய்யப்படுது. அப்போ ஃபைனலாக ஜம்மு மற்றும் காஷ்மீர், லடாக் அப்படின்ற ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்படுது. தற்போதுள்ள யூனியன் பிரதேசங்கள், இப்போ என்னென்ன யூனியன் பிரதேசங்கள் இருக்குன்னு பாருங்கள். 1 அந்தமான் நிக்கோபார், 2 டெல்லி, 3 லட்சத்தீவுகள், 4 சண்டிகர், 5 தாத்ரா நகர் ஹவேலி. இந்த தாத்ரா நகர் ஹவேலி 1954 வரைக்கும் போர்ச்சுகீசிய பகுதியாக இருந்திருக்கும். 10வது சட்ட திருத்தம் 1961இன் படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதை யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து டையூ மற்றும் டமன் 1961 வரைக்கும் போர்ச்சுகீசிய பகுதியாக இருந்திருக்கும். 12வது சட்ட திருத்தம் 1962இன் படி இதை யூனியன் பிரதேசமாக மாற்றிருப்பாங்க. இந்த தாத்ரா நகர் ஹவேலியும் டையூ அண்ட் டாமனையும் நிர்வாக காரணத்துக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜனவரி 26, 2020 அன்னைக்கு ஒன்றா வந்து இணைச்சிருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டுமே வேறு வேறு யூனியன் பிரதேசங்கள் கிடையாது. தாத்ரா நகர் ஹவேலி மற்றும் டையூ டாமன் ஒரே யூனியன் பிரதேசம் தான். அடுத்து புதுச்சேரி. புதுச்சேரி 1954 வரைக்கும் பிரெஞ்சு பகுதியாக இருந்திருக்கும். பிரெஞ்சு பகுதியுடைய கட்டுப்பாட்டில் வந்து இருந்திருக்கும். 14வது சட்ட திருத்தம் 1962இன் படி புதுச்சேரியை யூனியன் பிரதேசமாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ ஃபைனலாக ஜம்மு காஷ்மீர், லடாக் அப்படின்ற யூனியன் பிரதேசங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய 8 யூனியன் பிரதேசங்கள். அடுத்து மாநிலங்களின் பெயர் மாற்றப்படுதல். மாநிலங்களின் பெயர் மாற்றப்படுதல் எப்போ? ஃபஸ்ட்டு பழைய பேர் என்ன இருந்துச்சு மாநிலங்களுக்கு, இப்போ என்ன இருக்குது, இது எப்போ மாற்றினாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். 1950 ஒருங்கிணைந்த மாநிலம் உத்தரப்பிரதேசமாக மாற்றப்பட்டது. 1950இல் உத்தரப்பிரதேசத்தோட பழைய பேர் என்ன அப்படின்னா ஒருங்கிணைந்த மாநிலம். அது 1950இல் என்னவா மாற்றுறாங்க? உத்தரப்பிரதேசமாக மாற்றுறாங்க. ஜனவரி 14, 1969 மெட்ராஸ் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியம், அதிக முறை tnpscயில் கேட்கப்பட்ட வினாவும் கூட.
நெக்ஸ்ட் டைம் 1973 மைசூர் கர்நாடகாவாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்போ கர்நாடகாவுடைய பழைய பேர் என்ன அப்படின்னா மைசூர். அந்த மைசூர் மாகாணம் தான் இருந்துச்சு. 1973இல் கர்நாடகம் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செய்கிறாங்க. 1973இல் லட்சத்தீவு, ஆக்சுவலாக அந்த லட்சத்தீவோட பழைய பேர் என்னென்னா மினிக்காய், அமீன் தீவு, லட்சத்தீவு, இந்த மூணு தான் இருந்திருக்கும். இந்த மூணே ஒன்றா சேர்த்து லட்சத்தீவுன்னு சொல்லிட்டு 1973இல் பெயர் மாற்றம் செய்கிறாங்க. அடுத்து 1992 டெல்லி இந்திய தலைநகர் புதுடெல்லியாக மாற்றப்பட்டது. ஸோ டெல்லி வந்து பார்த்திங்கன்னா புதுடெல்லியாக மாற்றுறாங்க மற்றும் இந்திய தலைநகராக வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கிறாங்க. எந்த சட்ட திருத்தத்தின்படி டெல்லி இந்திய தலைநகராக அறிவிச்சாங்கன்னா 69வது சட்ட திருத்தம் 1991இன் படி. இதுவும் ரொம்ப முக்கியம். 2006இல் உத்தராஞ்சல் அப்படின்ற பேரை உத்தரகாண்ட் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் செய்கிறாங்க. அப்போ உத்தரகாண்டுடைய பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உத்தராஞ்சல். 2006இல் பாண்டிச்சேரி புதுச்சேரியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 2006இல் பாண்டிச்சேரியுடைய பேரை வந்து புதுச்சேரியாக வந்து மாற்றினாங்க. 2011இல் ஒரிசா ஒடிசாவாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா யூனியன் மற்றும் அதன் எல்லைகள். இது நீங்கள் ஒன் டைம் தெளிவாக படிச்சிட்டாலே போதும். tnpscலேருந்து கேட்குற குரூப் 2, குரூப் 4க்கு எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். நீங்கள் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் புக்கை தாண்டி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த டாப்பிக்கோட அடுத்த கிளாஸ் வந்து பார்க்கலாம். நன்றி.